என் அன்பு குழந்தையே, இருள் சூழ்ந்த இந்த வாழ்க்கையில் நம்பிக்கைதான் மனிதர்களுக்கு மிகப்பெரிய வரம். அந்த வரம் பெற்ற என் குழந்தையான உனக்கு நிச்சயம் நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன். அதற்காகத்தானே ஓர் அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். முற்றுப்புள்ளி கூட 3 முறை புள்ளி வைத்தால் அது தொடர்ச்சியாகிவிடும் தானே. தொடர்ந்து முயற்சி செய், மிகப்பெரிய வெற்றியை நீ பெறப்போகின்றாய். முன்னேற்றம் நிறைந்த மனநிறைவான வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய். நீயே உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்கலாம் என் செல்லமே. கடந்த காலத்தில் நீ எப்படி இருந்தாய் என்பது பிரச்சனையல்ல. நிகழ்காலத்தில் உன்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றது என்பதை பொறுத்துதான் உன்னுடைய எதிர்காலம் சிறப்பானதாக மாறும். கடந்த காலத்தில் நடந்த துயரமான சம்பவங்களை நினைத்து இந்த நிகழ்காலத்தில் புலம்பிக் கொண்டே உன்னுடைய எதிர்காலத்தை வீணாக்கி விடாதே. கடந்த காலத்தில் கிடைத்த அனுபவங்களை கொண்டு திறமையாக செயல்பட்டால் எதிர்காலம் உன் கையில் வந்து சேரும். நீ கடும் முயற்சி செய்தும் கூட சில சமயங்களில் தோற்று விடுகின்றாய் என்று மனம் வருந்தாதே. நீ வெற்றிக்கு தகுதியான பிள்ளைதான். ஆனால் அதே செயலை நீ வேறு விதமாக முயற்சி செய்து வெற்றியை மிக எளிதாக பெறலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வெற்றி பெறுவது என்பது உண்மையிலேயே எளிதான ஒன்றுதான். ஆனால் அதற்கான சரியான வழியை தேர்ந்தெடுப்பதில் தான் உன்னுடைய திறமை உள்ளது. இதை புரிந்து கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நீ நடந்து செல்லும் போதே உனது காலில் சிக்கும் கல்லும் சரி, உனது வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை செய்யும் போது வரும் தடங்கல்களும் சரி, இரண்டையுமே உதறி தள்ள தயாராக இரு. உனக்கென ஒரு பாதையை உருவாக்கி பயணித்துக் கொண்டே இருந்தால் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான உயர்வான வாழ்க்கையை உன்னால் பெற முடியும். எப்பொழுதும் எதை செய்வதற்கு முன்னால் என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று தயங்குவதை விட எது வந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம் என்று வெற்றி நடை போட பழகு. விதைத்த உடனேயே விதைகளெல்லாம் முளைத்துவிடும் என்று சொல்ல முடியாதுதானே. சில விதைகள் அப்படியே மடிந்து போகும். அதுபோலத்தான் நீ செய்யும் செயல்களில் ஓரிரண்டு தோல்வி அடையத்தான் செய்யும். ஆனால் நீ வெற்றியாளராக மாறவே மாட்டாய் என்று நான் ஒரு காலமும் சொல்ல மாட்டேன். சில செயல்கள் தோல்வி அடைந்து விட்டால் என்ன? இனி உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகும் நிகழ்வுகள் எல்லாம் வெற்றியை தானே கொடுக்கப் போகின்றது. தோல்வியை சந்திக்கும் போது மனம் தளராதே என் தங்கமே. போராடி கிடைக்கும் இந்த தோல்வி கூட வெற்றிக்கு சமம்தான். சிங்கமாக இருந்தாலும் அடுத்தவர் கண்ணுக்கு நீ பூனையாக இரு. உன்னுடைய பலத்தை நீ அடுத்தவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என் செல்லமே.
இந்த பிரபஞ்சத்தில் பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் யாரும் கிடையாது. பிரச்சனைகள் இல்லாமல் எந்த உயிரும் வாழவும் முடியாது. இங்கு யாருமே எவருக்கும் நிரந்தரமான உறவாக இருக்க முடியாது. உனக்கு முன்பாக ஒரு கூட்டம் உன்னால் இதை செய்ய முடியாது, உனக்கு இது சரிவராது என்று சொல்லி உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க நினைத்தாலும் நீ தொடர்ந்து முயற்சி செய்து பார். உன்னுடைய நிழலே உன்னை பின்தொடர்ந்து வராவிட்டாலும் உன்னுடைய பெருமாள் உன்னுடைய பின்னால் வருவேன். இருளில் செல்லும் போதுதானே நிழல் உன்னை விட்டு பிரியும். அதே போல சோதனைகளும் வேதனைகளும் உன்னை பின்தொடர்ந்தால் முயற்சி எனும் ஆயுதத்தை ஒளியாக நினைத்து கையில் எடுத்துக்கொள் என் செல்லமே. சோதனைகளும் வேதனைகளும் உன்னை விட்டு விலகும்படியாகவும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் நான் உனக்கு அதிசயத்தை நிகழ்த்துகின்றேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் அடைவாய். வாழ்க்கை என்பது ஒரு நாணயம் போலத்தான். அதில் இன்பம் ஒரு பக்கமும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஆனால் ஒரு சமயத்தில் ஒரு பக்கம்தானே பார்க்க முடியும். இதுவரை நீ துன்பத்தின் பக்கத்தை பார்த்து விட்டாய். இனி வரும் காலங்களில் இன்பத்தின் பக்கத்தை நீ பார்க்க போகின்றாய். அதற்கான வாய்ப்பாகத்தான் மிகப்பெரிய வெற்றி உன்னிடம் வந்து சேர தயாராக காத்து கொண்டிருக்கின்றது. தோல்வி என்பது சிந்தித்துக் கொண்டே வாழ வைக்கும். தோல்வி அடைந்த பிறகு எதற்காக தோற்றோம், எதனால் தோற்றோம், ஏன் தோற்றோம், ஏன் இது நடக்கவில்லை என்று யோசிப்பதற்கு பதிலாக இப்பொழுதே வெற்றிக்கான வழிகளை நன்றாக யோசனை செய்து களத்தில் இறங்கு. உனக்கு துணையாக நான் வருவேன். கிளி என்பது அதிகமாக பேசும், ஆனால் உயரமாக பறக்க முடியாது. அதே கழுகைப்பார் அமைதியாகத்தானே எப்போதும் இருக்கின்றது. ஆனால் வானத்தை தொடும் அளவிற்கு கூட அதனால் உயர பறக்க முடிகின்றதல்லவா? அதே போல நீ அமைதியாக அனைத்தையும் செய், நம்பிக்கையோடு செய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். என் அன்பு குழந்தையே, நான் அனைவரிடத்திலும் அன்பு வைத்து ஏமாந்து போகின்றேன். யாரைத்தான் நம்புவது, யாரைத்தான் நம்பக்கூடாது என்று தெரியவில்லையே. நான் எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு நன்மையை செய்தாலும் இறுதியில் எனக்கு வலிகளும் வேதனைகளும் தான் மிஞ்சுகின்றது. என் தங்கமே, உன்னுடைய உண்மையான அன்பிற்கு தகுதியானவர்களை நான் படைத்திருக்கின்றேன். அவர்களைத்தான் இப்போது நான் உனக்கு அடையாளம் காட்டப் போகின்றேன். முழுமையாக கேள், புரிந்து கொள்வாய். இதை கேட்கும் நொடி உன்னுடைய மனதிற்குள் ஒரு தெளிவு பிறக்கும். என் குழந்தையே, நடிப்பின்றி யாரிடத்தில் உண்மையாக உன்னால் இருக்க முடிகின்றதோ அவர்கள்தான் உனக்கு சொந்தமானவர்கள். அவர்களிடத்தில் உன்னுடைய அன்பை நீ செலுத்து. உன்னுடைய முழு நம்பிக்கை அவர்கள்தான் என்று நீயும் நினைக்கின்றாய். ஆனால் அப்படிப்பட்டவர்களே உன்னை ஏமாற்றும் போது மனமுடைந்து நிற்கின்றாய். பிள்ளையே, யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே.
அனைவருமே உன்னிடத்தில் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் பழகிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. உன்னிடத்தில் பழகுபவர்களின் நோக்கத்தை நீ அறிந்து கொண்டாலே உனக்கு வலிகளும் இல்லை, வேதனைகளும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு நிரந்தரமில்லை என்பதை நீ உணர்ந்து கொண்டாலே பாதி கவலைகளுக்கு முடிவு வந்துவிடும். பிள்ளையே, எதை உன்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள முடியாதோ அதுதான் உன்னுடையது. உன்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று இருப்பது என்றுமே உன்னுடையதாகாது. உனக்கானது என்றுமே உன்னை விட்டு செல்லாது. அப்படி சென்றாலும் நிச்சயமாக திரும்பவும் அது உன்னை தேடி வரும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விலகியவர்களும் விலக்கி வைத்தவர்களும் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். தூற்றியவர்களும் போற்றுவார்கள். உன்னுடைய வாழ்க்கை வளமாகும். இன்று நீ எந்த நிலையில் இருக்கிறாய் என்பது நேற்று நீ என்ன நினைத்தாய் என்பதே ஆகும். உன்னுடைய இன்றைய நிலை உன்னுடைய எண்ணங்களாலேயே வந்தது. அதனால் என்றுமே முடியாது, கிடையாது, நடக்காது என்று எதிர்மறையாக சிந்திப்பதை விட என்னால் முடியும் என்று நேர்மறையாக சிந்திக்க பழகு. நிம்மதியாக வாழ்கிறேன் என்று எளிதாக யாராலும் சொல்லிவிட முடியாது. அவ்வளவு எளிதில் வாழ்க்கை யாருக்கும் நிம்மதியை தந்து விடுவதில்லை. அதனால் வாழ்க்கை என்றுமே அந்த அளவிற்கு கொடுமையானதும் இல்லை. வாழ்க்கையில் வலிகளை அனுபவிப்பதும் ஒரு வகையான பாடம்தான். அதனால் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள். நல்லது நடக்க வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களை முதலில் விதைக்க பழகு. என் கண்மணியே, இந்த உலகத்தில் நீ அனுபவிக்க வேண்டியது மூன்று இன்பங்கள் தான். அவை உடல் நோயற்று இருப்பது முதல் இன்பம், மனக்கவலையற்று இருப்பது இரண்டாம் இன்பம், பிற உயிர்களுக்கு உதவியாக இருப்பது மூன்றாவது இன்பம். இன்பத்திற்கான இருநிலை இருக்கின்றது. ஒன்று.